பல்லவன் அவர்கள், ஆத்தப்பாளையம் முரளி அவர்கள், சிவராம ரெட்டி அவர்கள், நம்முடைய பாலு அவர்கள், அத்துணை பேருக்கும் பாபு அவர்கள், நம்ம தியாகு அவர்கள், கஜேந்திரன் இவர் ரெட்டியார் அவர்கள், அத்துணை பேருக்கும் என்னுடைய பாலு மகேந்திரன் அவர்கள், நம்ம இது தவறப்ப கீழ்மூலம்பேடு ஊராட்சி மன்ற தலைவர், அதே போல் இன்னொரு ஊராட்சி மன்ற தலைவர் காக்கவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர், அதுக்கப்புறம் ரமேஷ், அத்துணை பேருக்கும் பேர் சொல்லணும்னா கோச்சிக்காதீங்க, கண்டிப்பாக நாளைக்கு நாளைக்கு வந்து சொல்லிட்டு போயிடுறேன். அத்துணை பேருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இந்த 3 ஆண்டு காலங்களில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நம்முடைய கும்மிடிப்பூண்டி தொகுதியில் பல்வேறு பணிகள் ஈபியை பொறுத்தவரையில் எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய நம்முடைய தொகுதியில் 100 மின்மாற்றிகளை அமைச்சிருப்போம். 100க்கும் மேலான மின்மாற்றிகள், டிரான்ஸ்பார்மர். அந்த பெருமை நமக்கு சேரும். அதே போல இங்க எப்படி ஒரு துணை 11 kV இங்க ஆரம்பிச்சிருக்குமோ அதே போல தேர்வாய் கண்டிகளை கடந்த ஆண்டு ஒரு 11 kV ஆரம்பிச்சு வச்சோம். கோரிக்கையா நான் வந்து பல முறை சட்டமன்றத்திலையும் அதே போல மின்சார வாரிய அமைச்சர் ஆண்டையும் மின்சார வாரியத்தினுடைய சேர்மன்களையும் நிறைய தரம் கோரிக்கைகள் கொடுத்துருக்கேன். அந்த கோரிக்கைகள் இன்றைக்கு ஒன்றொன்றாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவில் பெருத்த மகிழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மாதரப்பாக்கத்தில் 110 kV இந்த மாதிரி ஒரு சப்ஸ்டேஷனை நம்ம மாதரப்பாக்கம் கொண்டு வந்துட்டோம்னா அந்த பகுதிக்கு உண்டான மின் தேவை பூர்த்தி அடைந்துவிடும். அதே போல குஞ்சலம் பகுதியில் ஒரு 110 kV நீண்ட காலமாக பணியாற்றாமல் இருந்தது. இன்றைக்கு குஞ்சலம் பகுதியில் அது கமிஷன் பண்ண பிறகு அந்த பகுதியில் மின் தடை இல்லாத அளவுக்கு அங்கே போயிட்டு இருக்கு. அதே போல நம்முடைய தேர்வாய் சிப்காட் தேர்வாய் பக்கத்தில் அது என்ன கிராமம், செங்கரைக்கு ஒரு இது கேட்டிருக்கோம் சப்ஸ்டேஷன். அந்த சப்ஸ்டேஷன் வரும்போது அந்த பகுதியும் மின் தடை இல்லாத பகுதியாக மாற்றி அமைக்கப்படும். இன்றைக்கு பார்க்கிறப்ப நம்ம வந்து பல்வேறு பணிகள், நம்ம தம்புரெட்டிப்பாளையம் அந்த பகுதிக்கு ஒரு வழித்தடம் பிரித்து கொடுத்துருக்குறோம். எளாவூர் பகுதி மிக அதிகமாக மின் பயன்படுத்தக்கூடிய பகுதியாக இருந்தது. அதை எளாவூர் என்று பிரித்து சுண்ணாம்புகுளம் ஓமசமுத்திரம் என்று பிரித்து அமைக்கும் பொழுது இன்னும் ஒரு 10 ஆண்டு காலத்திற்கு மின் தடை இல்லாத அளவிற்கு அந்த பகுதி உருவாக்கப்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொன்ன பணிகள் எல்லாம் நடந்து முடிந்தது என்றால் ஒட்டுமொத்த கும்மிடிப்பூண்டி தொகுதியிலேயும் 10 ஆண்டு காலம் 15 ஆண்டு காலத்திற்கு தேவையான மின் வசதிகளை நம்ம இன்றைக்கே உருவாக்கி இருக்கிறோம்.
அந்த அளவிலே மிகச் சிறப்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த மின்சார வாரியத்திற்கு முன்னுரிமை கொடுத்து இந்த ஒரு 20 ஆண்டுகள் நடைபெறாத பணியெல்லாம் இந்த 3 ஆண்டு காலங்களிலே நடைபெறக்கூடிய அளவிற்கு இந்த மின் வாரியத்தை சீர்தூக்கி மிக சிறப்பாக எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டு நம்ம கும்மிடிப்பூண்டியில் ஒரு பெருசாக ஒரு இது போட்டாங்க, டிரான்ஸ்ஃபார்மர், அது பேர் என்ன? இல்ல, ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று போட்டிருக்காங்க. இன்னும் 20 ஆண்டு காலத்திற்கு நமக்கு சப்ளை வந்து தடைபடாத அளவுக்கு நம்ம கும்மிடிப்பூண்டி உருட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்டேஷனில் பண்ணியிருக்காங்க. ஆக இந்த பணிகள் எல்லாம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் நம்முடைய முதல்வர் அவர்கள் மிக கவனமாக, இன்னும் சொல்ல போனால் மின்சார வாரியம், போக்குவரத்து துறை ரெண்டுமே நஷ்டத்தில் இயங்கக்கூடிய துறைகளாக இருந்தாலும் மக்களுக்கு தேவையான துறைகள் இது. இந்த துறைகள் இல்லைன்னா மக்கள் வந்து மிக மிக சிரமப்படக்கூடிய சூழ்நிலை. ஆகவே அந்த பணியினை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த மின்மாற்றியை துவக்கி வைப்பதில் நம்முடைய சுண்ணாம்புகுளம், ஓமசமுத்திரம், தலையாரிப்பாளையம், துராப்பள்ளம், நரசிங்கபுரம், மூல் ரோடு, சென்னாவரம், எளாவூர், மேலும் பக்கத்தில் சின்ன சின்ன கிராமங்கள் இன்றைக்கு பலனடைய இருக்கின்றது. இது மக்களுக்கு தெரியாது. மக்கள் பிரதிநிதிகளான நீங்கள் மின்சார வாரியத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அங்கே போகும்பொழுது இதை மக்களுக்கு எடுத்துரைத்து இன்றைக்கு இந்த அளவுக்கு நடந்திருக்குன்னா இந்த துறை இந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போஸ்ட் போடுறப்ப கூட நிறைய பிரச்சனைகள், எந்த வேலையை செஞ்சாலும் பிரச்சனை. சுண்ணாம்புகுளத்தில் காவை வெட்ட போனால் அங்கே ஒரு பிரச்சனை, இங்கே லைனை போடலன்னா அங்கே ஒரு பிரச்சனை. ஒருத்தர் வந்து என் ரோடு, என் வீடு, ஏன் அவர் கட்டி இருக்கிறது அரசாங்கத்து ரோடு. இப்படி எந்த இடத்துல போனாலும் இன்னைக்கு பிரச்சனைகள். அதையெல்லாம் சந்தித்து இன்றைக்கு மக்களுக்காக பணியை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பணி உண்மையிலே சொல்லுவேன், நாமெல்லாம் பலனடையவர்கள், மின்சார வாரியத்தை சார்ந்தவர்கள் தான் இதில் மிக மிக கடினமாக கஷ்டப்பட்டு பணியாற்றியவர்களுக்கு மூன்றாவது முறையாக என் நன்றியினை அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல ஓய்வு பெற்ற